வணக்கம் வணக்கம். நான் astrology professor Dr.Vimalan. ஆடை அணிகலன்கள்ல விருப்பம் இல்லாதவங்களே கிடையாது. அந்த ஆடை அணிகலன்களை அணிகிறப்ப ஒரு கௌரவம், ஒரு மதிப்பு, மரியாதை வேணும் என்பதற்காகவே அவ்வளவு அழகா நீட்டா ட்ரெஸ் பண்ணி வெளியே வருவாங்க நம்ம பெண்களும் ஆண்களும். அந்த அழகை கொடுக்கக்கூடியது, அந்த அந்தஸ்தை, அந்த கௌரவத்தை கொடுக்கக்கூடியது ஒன்லி 10ஆம் பாவம் தான். இந்த 10ஆம் பாவாதிபதி எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, 10ஆம் அதிபதி நீச்சம் பெறாமல் வலுப்பெற்றிருந்தா போதும். நீச்சம் பெறாமல் வலுப்பெற்று மீன ராசியில் இருக்க, 10ஆம் அதிபதி நீச்சம் இல்லாமல் வலுப்பெற்று மீன ராசியில் இருந்தாலே நல்ல ஆடைகள் உடுத்துற யோகங்கள் கிடைச்சிருது. அதே சமயத்துல குருவும் அந்த மீனத்துல போய் அந்த 10 குடையனோட இணைஞ்சிட்டாங்கன்னா அட்டகாசமான அணிகலன்கள், ஒரு செயின் போட்டா கூட வேற சூப்பர் அந்தஸ்தை தரக்கூடிய யோகத்தை அவங்களுக்கு இந்த மீனராசியில இருக்கக்கூடிய 10ஆம் அதிபதியும் அவருடன் இணைய, 10ஆம் அதிபதி இருந்தால் போதும், அவருடன் குருவும் இணைந்தால் மென்மேலும் கௌரவம், புகழ், அந்தஸ்தை தரக்கூடிய ஆடை அணிகலன்களை அணிந்து செல்லக்கூடிய யோகத்தை முழுமையாக பெறக்கூடிய ஜாதகமாக இந்த உலகத்துல இருக்காங்க. நன்றி.